ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஒரு நிகழ்ச்சி ஒன்றில் நல்ல படங்களை மட்டும் ஆதரிங்க, அது நானே நடித்த படமாக இருந்தாலும் சரி, சரியில்லைனா ஓட விடாதீங்க, அப்போ தான் நல்ல கதையை தேர்வு செஞ்சு என்னால் நடிக்க முடியும் அப்படின்னு சூர்யா அவர்கள் சொல்ல அதை ரசிகர்கள் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறமா சூர்யா நடித்த அஞ்சான், டுவெண்ட்டி ஃபோர், சிங்கம் த்ரீ, தானா சேர்ந்த கூட்டம், என்ஜிகே, காப்பான், எதற்கும் துணிந்தவன் இந்த படங்கள்லாம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையலை. வசூல் ரீதியாகவும் போட்ட பட்ஜெட்டை விட கம்மியாக தான் ஓடிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதுக்கு நடுவில் ஆகச்சிறந்த படைப்பாக சூர்யா அவர்கள் ரெண்டு படத்தை கொடுத்துருந்தாரு. ஒன்று சூரரை போற்று, இன்னொன்று ஜெய்பீம். சூர்யா அவர்கள் அவங்களோட வாழ்க்கையிலே பண்ண மிகப்பெரிய தப்புனா சூரரை போற்று படத்தையும் ஜெய்பீம் படத்தையும் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணாமல் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணது தான். இந்த ரெண்டு படமும் தியேட்டரில் மட்டும் ரிலீஸ் ஆகியிருந்தால், அதுலேயும் குறிப்பாக சூரரை போற்று தியேட்டரில் ரிலீஸ் ஆகியிருந்தால் சூர்யாவோட கெரியர்லேயே the best theatrical experience திரைப்படமாக சூரரை போற்று கண்டிப்பாக அமைஞ்சிருக்கும். இந்த படத்தை ஓடிடியில் வெளியேற்றதுக்கு பெரிய அளவில் எதிர்ப்பு இருந்தும் அத்தனை எதிர்ப்பையும் தாண்டி கோலிவுட்டில் பல பேரை பகைச்சிக்கிட்டு ஓடிடியில் சூர்யா அவரோட ரெண்டு படத்தையும் அடுத்தடுத்து வெளியிட்டார். இதுக்கு சூர்யா அவர்களே வருத்தப்பட்ட கதையும் உண்டு. கங்குவா இசை வெளியீட்டு விழாவிலேயே சூரரை போற்று படத்தையும் ஜெய்பீம் படத்தையும் தியேட்டரில் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு இப்போ நினச்சி வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்போ வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஒரு படம் எடுத்து அந்த படத்தோட அவுட்புட்டை ப்ரொடியூசர், டேரக்டர், ஆக்டர்ஸ்ன்னு எல்லாருமே பார்த்து தான் அந்த படம் வெற்றி அடையுமா அடையாதா அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வரும். சூரரை போற்று மேலேயும் ஜெய்பீம் மேலேயும் இல்லாத நம்பிக்கை அவர் அடுத்தடுத்து நடித்து தியேட்டரில் வெளியான எல்லா படத்து மேலேயும் வச்சுருந்தார். எல்லா படத்துக்கும் இது ஆகச்சிறந்த படம் அப்படின்னு இசை வெளியீட்டு விழாவில் அந்த படத்தை பற்றி ஆக ஓகோன்னு புகழ்ந்து பேசி படத்துக்கான ஹைப்பை ஏற்றி தியேட்டரில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணி, ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் ஓடி இருக்காது. இந்த படங்க மேலே வச்ச நம்பிக்கையை சூரரை போற்று மேலேயும் ஜெய்பீம் மேலேயும் சூர்யா வச்சிருந்தா அவரோட லைஃப்லேயே அது பெஸ்ட்டு டிசிஷனாக இருந்திருக்கும். ஆனால் ஓடியில் ரிலீஸ் பண்ணி அவரோட லைஃப்லேயே ஒஸ்ட்டு டிசிஷனாக அதை மாற்றிக்கிட்டார். இதை பற்றி சினிமா வட்டாரங்களில் சொல்லப்படுறது என்னென்னா, ஜெய்பீம், சூரரை போற்று இந்த ரெண்டு படத்துக்குமே சூர்யா தான் தயாரிப்பாளர். ஒருவேளை அவர் கை காசு போட்டு எடுத்த படம் ஃப்ளாப் ஆகிடுமோன்ற ஒரு பயத்தில் ரிஸ்க் எடுக்க விரும்பாமல் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருப்பாரோ. இதுவே அந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் வேறு யாராச்சும் இருந்தால் சூர்யா அவர்களே ஃபோர்ஸ் பண்ணி தியேட்டரில் ரிலீஸ் பண்ண சொல்லியிருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனி இதுக்கப்புறம் சூர்யா அவர்கள் தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா நிறையா படங்கள் அவரோட லிஸ்ட்டில் இருக்குது. கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய படம், லோகேஷ் கனகராஜனுடைய ரோலெக்ஸ் திரைப்படம், இயக்குனர் வெற்றிமாறனுடைய வாடிவாசல். இதில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கக்கூடிய படம் மிஸ் ஆனாலும் ஆகும், ஆனால் ரோலெக்ஸும் வாடிவாசலும் மிஸ் ஆகவே ஆகாது. தயவு செய்து அந்த படத்தை ஓடிடியில் விடாமல் ப்ராப்பரான தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக ப்ராப்பரான ப்ரொமோஷன் மூலமாக ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு சேர்த்து வருத்தத்தில் வாடிக்கிட்டு இருக்கிற சூர்யா ரசிகர்களுக்கு சம ட்ரீட் சூர்யா அவர்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. சூர்யா அவர்களோட அடுத்தடுத்த லைனப் படங்களில் நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்குற படம் எதுக்காக அதிகமாக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.